டெட்டு தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது TET Pass Mark குறித்து வெளியாகக்கூடிய மிக முக்கியமான ஒரு நியூஸு, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, TET Pass Mark, TET தேர்வு எழுதியவர்கள் கவனத்திற்கு பாஸ் மார்க் எவ்வளவு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் எயிட்டீன் தமிழில் ஒரு நியூஸ் வந்து வெளியே இருக்குது. மற்ற பாடங்களில் சிலர் கேள்விகளை எளிதாக உணர்ந்தாலும் சிலருக்கு அவை சவாலாக இருந்தன. இது தேர்வின் சிரமங்களை ஒருவரின் தயாரிப்பு நிலைமையை பொறுத்து மாறுபட்டவை மாறுபட்டதை வெளிப்படுத்துகிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அதை பொறுத்து ஒருத்தருக்கு ஈஸியாக இருந்திருக்கலாம், இன்னொருத்தருக்கு கஷ்டமாக இருந்திருக்கலாம் அப்படின்றாங்க. தமிழ்நாடு முழுவதும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டு டெட் பேப்பர் டூ நடைபெற்றது. மாநிலம் முழுவதும் ஆயிரக்கணக்கான ஆசிரியை பணியில் சேர விரும்பும் தேர்வர்கள் இதில் பங்கேற்றன. இத்தேர்வுக்கு அதிகாலை முதலே தேர்வு மையங்களில் தேர்வர்கள் வருகை தர தேர்வை வெற்றிகரமாக எழுதும் உற்சாகம் வந்து காணப்பட்டது. ஒரு நிமிஷம் ஆட் பிளே இருக்கு. உற்சாகம் வந்து காணப்பட்டது. அடிப்படை தகுதி மதிப்பெண், அதாவது பொது பிரிவினராக இருந்தாங்கன்னா குறைந்தபட்சம் அறுபது சதவீதம் அல்லது தொண்ணூறு மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். பழங்குடியினர் அப்படியா இருந்தாங்கன்னா குறைந்தபட்சம் நாற்பது சதவீதம் அல்லது அறுபது மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். இதர பிரிவினர் வந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் அல்லது எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். தேர்வு முடிந்த பின்னர் தேர்வர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்தனர். குறிப்பாக ஆங்கிலம் மற்றும் உளவியல் பாடப்பிரிவுகளில் கேட்கப்பட்ட கேள்விகள் சற்று கடினமானதாக இருந்ததாக பலர் வந்து தெரிவித்தனர். கேள்விகளின் அமைப்பு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி நடத்தும் தேர்வுகளை போன்று இருந்தது என்றதும் அவர்கள் கூறினர். இதனால் இந்த ஆண்டின் டெட் தேர்வில் கேள்விகள் தரத்தை உயர்த்தியிருப்பது தெள்ள தெளிவாக எல்லாருக்கும் தெரிகிறது அப்படிங்கிறது வெளியே இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இது மாதிரியான டிஆர்பி டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான உடனடி தகவல் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.